தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
இப்ப இந்த சந்தர்ப்பவாத அரசியல், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை தான் நான் இவ்வளவு நேரமா உங்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருந்தேன். அதாவது சந்தர்ப்பவாத அரசியல் அப்படின்னா வந்து ரொம்ப தெள்ள தெளிவா இந்த சமீப காலத்துல நம்ம பார்க்க முடியுது. 2021 தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி வச்சு போட்டிட்டாங்களா? மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கல, எதிர்கட்சியா அமர்த்தினாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே சில மாதங்களுக்கு பிறகு என்னாச்சு?
கூட்டணி கட்சி பிரிஞ்சிருச்சு.
இல்ல மக்கள் மறந்துடுவாங்க, நீங்க சொல்லுங்க, நம்ம ஞாபகப்படுத்துவோம்.
இல்ல இல்ல, கூட்டணி கட்சி பிரிஞ்சிருச்சு, இனிமேல் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க.
பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீர ஆவேசமா பேசுனாங்களோ?
உறவும் இல்லை
24 தேர்தல் வந்துச்சா?
ம்.
பாராளுமன்ற தேர்தல். ஏன் உங்களுக்கு இவ்வளவு தெளிவா கேட்கறேன்னா நம்ம தான் ஞாபகப்படுத்தணும்.
ஏன்னா மக்களுக்கு மறதி ஜாஸ்திங்கிறீங்க.
ஏன்னா வந்து மக்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை எல்லாம் கொடுத்து இதெல்லாம் மறக்க வச்சிருவாங்க.
கண்டிப்பா.
24 பாராளுமன்ற தேர்தல்ல நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை, சிறுபான்மை பாதுகாவலர் ஸ்டாலின் இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய பில்டப், அது பீஸ் போச்சா?
ம்.
அப்புறம் இப்ப பாருங்க, 26 மீண்டும் 21ல சேர்ந்த அதே ஆளுங்களோட அதே கட்சியோட இன்னைக்கு 26ல வந்து இங்க கை கோக்குறாங்க. இதுதான் சந்தர்ப்பவாத அரசியல். அதாவது 21லயும் ஒரே கொள்கை, 16லயும் ஒரே கொள்கை, 26லயும் ஒரே கொள்கை. எந்த கட்சி நிலையா இருக்கோ, எந்த கட்சியுடைய சித்தாந்தமும் கோட்பாடும் தெளிவா இருக்கோ அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களித்தார்கள் என்றால் மட்டும்தான் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நம்மளையும் காப்பாத்திக்க முடியும்.
கண்டிப்பா. இது நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கான விஷயம் மட்டுமல்ல, நம் எதிர்கால சந்ததிகளையும் காப்பாற்றக்கூடிய விஷயம் நீங்க சொல்ல வர்றீங்க. அதுதானே சொல்ல வர்றீங்க?
நிச்சயமா. எதனால நான் நம்மையும் சொல்றேன்னா, இவங்களுக்கு வந்து அவங்கள பத்தின சிந்தனையே இல்லை. நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. மாசம் ஒரு 1000 ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு 33 ரூபா வருமா? மாசம் 1000 ரூபாய்க்கு ஒரு
இல்ல இல்ல, அதுக்கும் தகுதி வாய்ந்த மகளிரா இருக்கணுங்க. நீங்க தகுதி வாய்ந்த குடும்ப தலைவி இல்ல, நீங்க தகுதி வாய்ந்த மகளிரா இருக்கணும்.
அதுக்கும் நீங்க தகுதியா இருக்கணும். ஆமா, எல்லாருக்கும் கிடையாது.
ஆமா
அதாவது 2 கோடிக்கு மேல மகளிர் இருந்தீங்க அப்படின்னா நாங்க அதுலயும் தகுதி பார்த்து தான் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க.
ஆமா ஆமா. அது என்ன தகுதி, அது என்ன தகுதின்னு மட்டும் எனக்கு தெரியலைங்க.
வெறும் 33 ரூபாய்க்கு
அது என்ன தகுதின்னு தெரியல.
இருக்கணும், மறக்காம ஐடி விங்ல இருக்கணும், திமுக ஓட்டு போட்டிருக்கணும்.
ஓஹோ. அப்ப திமுக, ஆமா, அப்ப திமுக மகளிர் அணி பாசறையில இருக்கணும்.
எவ்வளவு செல்வந்தரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நிச்சயமா. அதாவது திமுகவுடைய மகளிர் அணி மேம்படுத்துறதுக்காக தான் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
என்னன்னா இந்த வலையொலியில இடையில விளம்பரம் வரும் பாருங்க, அதெல்லாம் பார்த்தா அப்பப்பா பயங்கரமா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு விளம்பரம் எப்படி பண்றாங்கன்னு தெரியல.
விளம்பரம்னு ஒண்ணு நானும் இது பார்த்த விளம்பரம் ஒண்ணு ஞாபகம் வந்துருச்சு.
ஓரணியில் தமிழக மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒண்ணு ஆரம்பிச்சு அதை வந்து முழக்கமா வச்சு சுற்றுப்பயணம் மாதிரி மேற்கொள்றாங்க.
ஆ. ஆ. ம்.
அதுல ஒரு பர்தா போட்ட ஒரு அம்மா வந்து ஒரு வீட்டுல போயிட்டு கேன்வாஸ் பண்றாங்க.
ஓ! ஆ.
என்ன அப்படின்னா, 1000 ரூபாய் பணம் வாங்குனீங்களா? சொல்லுங்க, வாங்குனீங்களா இல்லையா?
ம்.
உதவித்தொகை வாங்குனீங்களா?
ம்.
அம்மா பள்ளி செல்ற உனக்கு 1000 ரூபாய் வந்துச்சா?
ம்.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? எதுக்கு ஓட்டு போடுறது? எதுக்கு ஓட்டு போடுறது? சலுகைக்கு ஓட்டு போடுறதா? சலுகைக்காக நம்ம ஓட்டு போட்டோம், உரிமைக்காக தானே? நீங்க என்ன கேட்டிருக்கணும்? உங்களுக்கு வந்து இந்த ஆட்சியில வந்து உரிமை கிடைத்ததா? இலவச கல்வி கிடைச்சிச்சா? இலவச மருத்துவம் கிடைச்சிச்சா? தண்ணி காசு கொடுக்காம வாங்குனீங்களா? அது கூட கேட்க வேணாம். தண்ணி நல்லா வருதா? தூய குடிநீர் வருதா? இப்படி கேட்கணுமா? 1000 ரூபாய் வாங்குனீங்களான்னு கேக்குறீங்களே, உங்களெல்லாம் எப்படி விமர்சிக்கிறதுன்னு தெரியல. அது பெண்ணுங்கிறதுனால இந்த அளவுல வந்து விமர்சனத்தை நிறுத்திக்கிறோம். இதே இந்த திமுக வாடகை வாய்கள் தமிழன் பிரசன்னா மாதிரி ஆளா இருந்துச்சுன்னா அப்ப வந்து பயங்கரமா கேள்வி கேட்டுடலாம். ஏன் அப்படின்னா அவர் தானே நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில இருக்கும் போது யாருங்க முதலமைச்சரு? யாரு? என் வீட்டு சாக்கடை அடப்ப எடுத்து விட வந்ததுதான் முதலமைச்சரு அப்படின்னு அவர் விமர்சிச்சாரு.
ஓ! ம்.
இப்ப போயிட்டு அறிவாலயத்துல போய் சொல்ல சொல்லுங்க, எங்கெங்க உழுவுன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கடந்த தேர்தல்லையே வந்து சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அண்ணன் ரொம்ப வருத்தத்துல இருக்காப்புல.
ஓஹோ!
இப்ப வேற ஏடா கூடமா பேசி கிடைக்கிறதே விட்டுட்டு ஏதோ இப்பதான் ஒரு 4-5 டிவி விவாதத்துல போயிட்டு என்ன போல போட்டுட்டு இருக்காப்புல.
<laughs>
நல்லா பேசுவாரு, எல்லாமே வந்து சீமானுக்கும் தமிழக மக்களுக்கும் எதிராக பேசுவாரு.
ம். ம்.
திராவிடத்துக்கு முரட்டை மட்டும் கொடுப்பாப்புல, கொஞ்ச நஞ்சம் மட்டும் இல்ல.
ம். ஏங்க அவருக்கும் வாய், வயிறு, குடும்ப குட்டியெல்லாம் இருக்குல்லங்க. ஏங்க நீங்க?
ஏன்னா முதன்மை குவாலிபிகேஷன் அதுதான். எனக்கு கூட பல பல நேரத்துல வந்து ஒரு சில கேள்விகள் தோன்றும்.
ம்.
பேரு வச்சிருக்கிறது தமிழன் பிரசன்னா, பேசுறது ஃபுல்லா தமிழனுக்கு எதிராக பேசிட்டு இருக்கீங்க, திராவிட பிரசன்னா அப்படின்னு வச்சா நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா வந்து சீக்காளிக்கு போயிட்டு ஆரோக்கிய சாமின்னு பேர் வைக்கிற மாதிரி,
அடுத்த தடவை சந்திச்சு அதை வந்து நேர்ல சொல்லிடலாம்.
கண்ணு தெரியாதவனுக்கு போயிட்டு கண்ணாடின்னு பேர் வைக்கிற மாதிரி இல்லையா?
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. கண்டிப்பா.
சரி, திராவிட பிரசன்னா சரி திராவிடத்துல ஈடுபாடோட இருக்காரு அப்படின்னு நினைக்கலாம். எனக்கு இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, உண்மை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதானே இருக்கும். என்ன தப்ப இல்லாத திராவிடத்தை நம்ம பேர்ல போய் சேர்க்கணும். ஏற்கனவே அது வெங்காயம் மாதிரி உரிக்க உரிக்க ஒண்ணும் இல்லாம ஆயிடுது.
சமீபத்தில் ஒரு வலையொலி நேர்காணல்ல வந்து ஒருத்தர் சொல்றாரு, பெண்ணியம், பெண் விடுதலை, பெண் பாதுகாப்பு இதெல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியில தான் சிறந்து விளங்குதுன்னு சொல்றாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
முதல்ல நீங்க சிரிக்காம கேள்வி கேளுங்க. ஏன்னா நீங்க கேள்வி கேட்டத்திலே வந்து மக்களுக்கு புரிஞ்சிருச்சு, இவர் ரொம்ப சிரிப்பா அடக்கி வச்சுட்டு தான் கேள்வி கேட்கிறாருன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நானும் முடிஞ்ச அளவுக்கு சிரிக்காம பதில் சொல்றேன். ஆமா, நீங்க சொன்ன எல்லாமே இந்த ஆட்சியில இருக்கு
இருக்கு. நீங்க ஒத்துக்கிறீங்க இப்போ?
இருக்கு. இப்ப நான் விளக்கத்தை சொன்னேன்னா உங்களுக்கு தெரியும் அது இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க.
பெண் விடுதலை, நிகிதா விடுதலை ஆயிட்டாங்க. அஜித்குமாரை வந்து கொலை செய்யறதுக்கு முக்கிய காரணமா இருந்தவங்க பெயரே போடாம அடிச்சு கொலை பண்ணவன், அடிச்சவன் வந்து உள்ள போயிட்டான். நிகிதா வந்து விடுதலை ஆயிட்டாங்க. விடுதலை ஆனது மட்டும் இல்லாம அவங்க வந்து அவங்களுடைய கல்லூரியில பேராசிரியரா அவங்க போயிட்டு பாடத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா செத்தவன்ற நிலைமை என்னன்னு தெரியல. இவங்க மீது அடுத்தடுத்து புகார் அளிச்சாங்க இல்லையா, உங்களுடைய நிலைமை என்னன்னு தெரியல. இப்ப எந்த அளவுக்கு பெண் விடுதலை இருக்கு, இத வந்து மக்கள் பார்த்தாங்கன்னா, அட கருமம் பிடிச்சவங்களா, இததான் பெண் விடுதலைன்னு சொன்னீங்களா, இதுவா பெண் விடுதலை அப்படின்னு சொல்லி தவறா புரிஞ்சுப்பாங்களா, புரிஞ்சுக்க மாட்டாங்களா? இவங்க இந்த திராவிட அல்லக்கைகள் வந்து இதையும் வந்து உருட்டுனாலும் உருட்டுவாங்க. ஆமாங்க, பெண் விடுதலை பாருங்க, நிகிதா வந்து வெளியே தானே இருக்காங்க, இது பெண் விடுதலை. பெண்ணியம் சொன்னீங்க இல்லையா, பெண்ணியத்துக்கு வந்து இதை நீங்க சிரிச்சாலும் நான் சொல்லி சிரிச்சாலும்
இல்ல, பெண்ணியம் பத்தி பேசுறீங்க, கொஞ்சம் கண்ணியமா பேசுங்க.
ஆமா கண்ணியமா சொல்றேன். நீங்க வந்து பெண்ணியத்தை பத்தி நான் சொல்லும் போது நீங்க சிரிச்சாலும் நான் கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்.
சொல்லுங்க சொல்லுங்க
காந்தலட்சுமின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, காந்தலட்சுமி தெரியும்ல,
சொல்லுங்க சொல்லுங்க, தெரியும்.
பெரியாரிஸ்ட் மதிவதினின்னு சொல்லிட்டு பேரை மாத்திட்டு அந்த காந்தலட்சுமிங்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பேசுனதுக்கு ஒரு வயசான ஐயா வந்து தெளிவா பதில் கொடுத்தாங்க. அந்த பதில் கொடுக்கும் போது அவங்க கேட்கிறாங்க, இதெல்லாம் என்னுடைய பதில் இல்ல, அந்த ஐயா பெரியவங்க சொன்னதை நான் அப்படியே சொல்றேன்.
மேற்கோள் காட்டி சொல்றீங்க.
ஆமா, அந்த ஐயா வந்து கேக்குறாங்க, அப்ப நீ பெரியாரிஸ்ட் அப்படின்னா இந்நேரம் வந்து கர்ப்பப்பைய அறுத்திருக்கணும். அப்ப பெரியார் சொல்லியிருக்காரு, ஆண்கள் வந்து ஒருவனோட சென்றா நீ ரெண்டு பேரோட செல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. செல்லுன்னா வந்து நான் ரொம்ப கண்ணியமா சொல்றேன், அவர் கொச்சையான அந்த வார்த்தையில சொன்னதா, இதெல்லாம் நான் சொன்னது இல்லைங்க, அந்த பெரியவர் சொன்னது. அப்ப இதெல்லாம் நீ பண்ணிருக்கியா? கர்ப்பப்பையை அறுத்துக்க சொன்னாங்க. பெரியாரிஸ்ட்னு சொல்ற எத்தனை பேர் வந்து கர்ப்பப்பையை அறுத்திருக்காங்க? தாலி அறுக்க தெரிஞ்ச உனக்கே ஏன் கர்ப்பப்பையை அறுக்க தெரியல? அப்ப இந்த பெரியாரிஸ்ட் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஃப்ராட் லிஸ்ட்ங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அப்ப நீ உண்மையிலே பெரியாரிஸ்டா இருந்தா பெரியார் சொன்ன நீ ஏத்துக்கிறியா? இதுக்கு உங்களுடைய கணவர் ஒத்துப்பாங்களா? உங்க சகோதரர்கள் ஒத்துப்பாங்களா? உங்களை பெத்த தாய் ஒத்துப்பாங்களா? முதல்ல வீட்டுக்கு போனா அடி வாங்காம உள்ள போயிடுவீங்களா? இந்த கருத்தையெல்லாம் நீங்க சொல்லிட்டு சும்மா மைக்கு கிடைக்குது ஒரு பிரபலம் ஆகணுங்கிறதுக்காண்டி ஒப்புக்கு உதவாதது ஒண்ணுத்துக்கு ஆகாதவங்களுக்கு ஆகாத விஷயத்தையெல்லாம் வந்து நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இது வந்து நான் வந்து பல காணொலிகள்ல வந்து சொல்ற மாதிரிதான், இணையதளம் இல்லாத காலத்தில் சன் டிவி சொல்றதுதான் வேத வாக்கு, முரசொலியில சொல்றதுதான் உண்மை அப்படின்னு நம்பிட்டு இருந்த காலத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்க கழுத்துல வந்து மாலை விழுவும்.
உண்மை, ம்.
இப்ப நீங்க சொன்னீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா டிசைன் டிசைனா செருப்பு வந்து இமேஜ்லாம் வந்துட்டு இருக்கு, செருப்போட இமேஜ்லாம் வந்துட்டு இருக்கு. அதுக்குன்னா மக்கள் உங்களை செருப்பால் அடிப்பாங்கன்னு சொல்லலைன்னா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சொல்றேன், சமூக வலைதளங்கள்ல வரத சொல்றேன்.
ம்.
அதாவது பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா மேடையில மாலை உணவும் செருப்பு உணவும் சொல்லிட்டு உங்களுடைய அரசியல் தலைவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதை நீங்க நேசிக்கிற தலைவர்கள் கூட அதை சொல்லியிருப்பாங்க. அதனால பெண்ணியம் பெண் விடுதலை எல்லாம் இந்த லட்சணத்துலதான் இருக்கு திராவிட மாடல்ல. இவங்க பெண்ணுரிமை பேசுறாங்களே, எத்தனை பாராளுமன்ற உறுப்பினருக்கு சீட்டு கொடுத்தாங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க, இல்ல இப்ப வரக்கூடிய 26ல எத்தனை பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க?
அந்த கட்சியில் இருக்கிற அமைச்சர்களையோ கட்சியில் இருக்கிற மகளிர் அணியில இருக்கிற பொறுப்பில் இருக்கிற மகளிர்களையோ வந்து முதல்ல கண்ணியமா நடத்துறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
நிச்சயமா இருக்கு. இவர்களுடைய கண்ணியத்தை நீங்க தான் கடந்த காலத்துல பாத்திருப்பீங்களா? இந்தாமா நீ எந்த சாதி தானே இப்படின்னு கேட்டது, தலையில அடிச்சு கொடு மான கொடு அப்படின்னு சொன்னது, அதை வந்து சமாளிக்கிறதுக்கு அந்த அம்மாட்ட சொல்லி கொடுத்து இவங்க அசிங்கப்பட்டது, இதெல்லாம் வந்து இவங்க பெண்மையை மதிக்கிறதுக்கு நிகழ்கால சான்று. நான் வந்து சொன்னது போலதான் இவர்களுக்கு அவர்கள் எந்த விதத்திலையுமே செலக்டவர்கள் அல்ல. பெண்ணிய திராவிட மாடல், பெண்ணியத்தை திராவிட மாடல்ல பெண்ணியத்தை பின்பற்ற லட்சணம்லாம் இந்த லட்சணம் தான். இவங்க பெண்மை, பெண்ணியம், பெண் விடுதலைன்னு சொல்றாங்க இல்லையா, இவங்க பெண்களை வந்து எந்த அளவுக்கு எங்க கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா தாலி அறுத்து விதவைகளா நிப்பாட்டியிருக்காங்க. 200 ரூபாய்க்கு அவங்களுடைய அமைச்சர்கள் வந்து அரசியல்வாதிகள் வந்து சாயங்காலம் 4 மணிக்கு வராங்கன்னா வெட்ட வெளியில கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு உணவு கூட வாங்கி கொடுக்காம, சொன்ன காசை கொடுக்காம ஏமாத்துறாங்க. இந்த அளவுக்கு தான் இந்த ஆட்சியில வந்து பெண்களை வச்சிருக்காங்க, கையேந்திர நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதுவா பெண்களை மதிக்கிற லட்சணம்? இதுதான் பெண்ணையும் கேட்கிற லட்சணமா? பெண்ணையும் அப்படின்னு பேசுனீங்கன்னா நிறைய பேசலாம்.
தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. எல்லா கட்சிகளும் தங்களது பணிகளை துரிதமா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, குறிப்பாக இளைய தலைமுறை வாக்காளர்களுக்கு புதிதா நீங்க வாக்கு செலுத்த போறீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு விஷயத்தை நீங்க வந்து கவனத்தில் வைக்கணும். அதை வைக்க தவறினீர்கள் என்றால் அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டு காலம் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீங்க 2026 தேர்தலில் வந்து வாக்களிப்பீங்க, 2031 வரைக்கும் அந்த ஆட்சி தான் வரும். இந்த 5 ஆண்டு காலத்துல உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய கல்வியை, உங்களுடைய வேலை வாய்ப்பை தீர்மானிக்கிற அரசை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் மட்டும்தான் உங்களுடைய அடுத்த கட்ட எதிர்காலம் வந்து சிறப்பா இருக்கும். அதை விட்டுட்டு கவர்ச்சிக்காகவும், வெறுமனே கவர்ச்சிக்காகவும், அவர்கள் தரக்கூடிய அந்த சொற்ப தொகைக்காகவும் நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வந்து ஏமாந்து போட்டீங்க அப்படின்னா அடுத்த 5 ஆண்டு கால உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாக்கப்படும், உங்களுடைய கல்வி வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும். நீங்க படிச்சுட்டு வந்து வேலை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை வாய்ப்பு கேள்விக்குள்ளாக்கப்படும். எதனால இதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்றோம் அப்படின்னா, இதற்கு முன்பு 2021 சட்டமன்ற தேர்தலில் நல்ல கொள்கை கோட்பாடுள்ள ஒரு கட்சிக்கு யார் வந்து நல்லாட்சி தருவாங்களோ அவங்கள நீங்க தேர்ந்தெடுத்து வாக்கு செலுத்தியிருந்தீங்க அப்படின்னா யார் வந்து நிலையான ஆட்சியை தர முடியும், நம்மளுடைய கல்விக்கு வந்து ஒரு நல்ல வழியை ஏற்படுத்த முடியும், வேலை வாய்ப்பு யார் வந்தா சிறப்பா கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சு 21ல நீங்க வாக்கு செலுத்தி இருந்தீர்கள் என்றால் இப்ப நம்ம இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்க மாட்டோம். எதற்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, 2021ல திமுக ஒரு அணியாகவும் அதிமுக ஒரு அணியாகவும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சி வந்து போட்டியிட்டுச்சு. அதுல வந்து கமல்ஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் நான்காவது மிகப்பெரிய மாற்று சக்தியா நாம் தமிழர் கட்சி வந்து போட்டியிடுச்சு. ஆனால் மாற்றத்தை தரணும்னு விரும்புனீங்க, ஆனா அதை யாரு கொடுப்பாங்கன்னு சிந்திச்சீங்களா? யார் வந்து நிரந்தரமா தன் கொண்ட கொள்கையில் இருப்பாங்க, யார் தடம் மாறாம மக்களுக்காக இருப்பீங்கிறத சிந்திச்சீங்களா? நீங்கள் அன்று வந்து கமல்ஹாசனுக்கு ஓட்டு போட்டீங்க, இன்று அவருடைய நிலை ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுவும் திமுக என்ன கண் அசைக்கிறதோ அதை தான் அவர் பேசணும், இல்லைன்னா அவர் பாராளுமன்ற உறுப்பினரா தொடர மாட்டார். அது போலதான் 26ல உங்களுக்கு ஒரு பல பரீட்சை இருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, நீங்க அவர் மாற்றத்தை தருவாரு அப்படின்னு நீங்க ஏமாந்து ஓட்ட போட்டீங்க அப்படின்னா அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு உங்களோட சேர்ந்து நானும் கஷ்டப்படும். எத்தனை எத்தனை காலத்துக்கு தான் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறவங்க வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். தயவு செய்து அப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்துறவங்களுக்கு நீங்க ஒரு சலிப்பு தரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நல்லாட்சியை யார் தருவாங்க, நிரந்தரமான ஆட்சியை யார் தருவாங்க, மக்களுடைய எதிர்காலத்தை பத்தி யார் சிந்திக்கிறாங்க, காடு வளம், கனிம வளம், இது மட்டுமில்லாம இங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு விலங்குகளுக்கும் யாரெல்லாம் வந்து சரியா நல்லாட்சி தருவாங்களோ, பெண் பிள்ளைகளுக்கு யார் வந்து பாதுகாப்பை தருவாங்களோ, யார் ஆட்சிக்கு வந்தா இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்தப்படுமோ, இளைஞர்களுடைய வாழ்க்கை பாதுகாக்க முடியுமோ, அது போன்ற நல்லாட்சியை தரக்கூடிய நல்ல கொள்கையுடைய நல்ல தலைவருக்கு உங்களுடைய வாக்கை செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அன்பான ஒரு கோரிக்கையா என்னுடைய சகோதர சகோதரிகளிடத்துல நான் வைக்கிறேன்.
பல்வேறு பணிகளுக்கிடையில் தன்மான தமிழன் வலையொலிக்கு நேர்காணல் தந்தமைக்காக நேயர்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதாப்.